ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் எம்எல்ஏ முனிரத்தினம் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கூடலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் வட்டாட்சியர் செல்வி, மாவட்ட சுகாதார நல அலுவலர் செந்தில்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் கோபிநாத் ஆகியோர் தலைமையில் சோளிங்கர் வடக்கு திமுக ஒன்றிய செயலாளர் செல்வம் முன்னிலையில் நலம் காக்கும் ஸ்டாலின் மாபெரும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் இருதய சிகிச்சை, எக்கோ பரிசோதனை, பொதுநல மருத்துவம், கண், காது, மூக்கு, பல், தொண்டை மருத்துவம், தோல் நோய் சித்த மருத்துவம், எய்ட்ஸ், கேன்சர் உள்ளிட்ட அனைத்து நோய்களும் பரிசோதனை மற்றும் சிகிச்சை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிகிச்சையை பார்வையிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், புற நோயாளிகளுக்கு மருத்துவ பெட்டகம், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். உடன் மகளிர் திட்ட வட்டார மேலாளர் டெல்லி ராணி, சுகாதார ஆய்வாளர் சவுந்தர், டாக்டர்கள், செவிலியர்கள், வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் சம்பத், பழனி, சக்கரவர்த்தி, காண்டிபன், நரசிம்மன், ஆனந்தன், விநாயகம், பாபு, ஆறுமுகம், ராஜகோபால், பாரதி ராஜா, மகாதேவன், மகாதேவன், குமார் உள்ளிட்ட கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.